இனிய வணக்கம். தமிழ்நாடு அரசாங்கம் மின் கட்டணத்தை உயர்த்தி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது இந்த வாரம். அதில் மின்கட்டண உயர்வு பற்றிய விளக்கங்களை அரசு தரப்பு என்ற முறையிலே பல காரணங்களை குறிப்பிட்டு உள்ளது. நிர்வாகத்தில் பல காரணங்கள் இருக்கும். இருந்தாலும் மின்கட்டணம் உயர்த்துவது ஒன்றுதான் தவிர்க்க முடியாத சூழ்நிலை என்று இருக்கும் பொழுது அதை உயர்த்த வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு இந்த அரசு தள்ளப்படுகிறது. இருந்தாலும் மீண்டும் மீண்டும் மக்கள் மீது சுமையை சுமத்தாமல் ஆட்சி செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என்றாலும் இதர வரி வருவாய்கள் அனைத்தும் GST என்ற வரியின் அடிப்படையில் ஒன்றிய அரசாங்கம் எடுத்து சென்று விடுகிறது. மாநிலத்துக்கென்று வருமானமே எதுவும் இல்லாத நிலையில் மாநிலத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் மாநில அரசாங்கம் இருக்கிறது என்பது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று, புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இன்னொன்று, அனைத்து உரிமைகளிலையும் மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளிலும் ஒன்றிய அரசு தலையிடுகிறது. எல்லா உரிமைகளையும் தான் எடுத்து தன் கையில் வைத்துக்கொண்டு மாநில அரசுகளை ஒரு யூனியன், ஒரு முனிசிபாலிட்டி, ஒரு நகராட்சி போல நடத்துவதற்கு முயற்சி செய்கிறது. இதுதான் நாம் கடந்த 10 ஆண்டுகளாக கண்டறிந்த உண்மை. இந்த நிலையில் அதிமுக ஆட்சி காலத்தில் உதய மின் திட்டம் என்ற ஒரு மின்சாரத்தை ஒழுங்குபடுத்தும் திட்டத்தை கொண்டு வந்து அதில் கையொப்பம் போட வேண்டும், எல்லா மாநிலங்களும் கையொப்பம் போட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியது. அந்த கட்டாயத்தின் பேரில் அப்பொழுது ஆண்டு கொண்டிருந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அதிமுக அரசு அதை கையெழுத்திட்டது. அதில் கையெழுத்து விட்டதன் விளைவாக சில கட்டாய நடைமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆட்சிகள் மாறி இருக்கலாம், ஆளும் கட்சிகள் மாறி இருக்கலாம், ஆனால் போட்ட ஒப்பந்தம் மாற்ற முடியாதது. எனவே அதை அனுசரித்து தான் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஆட்சி நடத்த முடியும் என்பதை உணர வேண்டும். இந்த காணொளி நான் போடுவதற்கு முக்கியமான காரணம் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் அந்த கண்டித்து கடுமையாக கண்டித்து போராட்டம் நடத்துகிறது.
மின்கட்டண உயர்வில் எனக்கும் முழு சம்மதம் இல்லை என்றாலும் தவிர்க்க முடியாத காரணம் என்பதால் ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அதில் குறிப்பாக அதிமுக, இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட அதிமுகவும் போராட்டம் நடத்துகிறது. எல்லா உரிமைகளையும் தாங்கள் ஆளுங்கட்சியா இருக்கும் போது விட்டு கொடுத்த அதிமுக இதற்காக போராட்டம் நடத்துகிறது. விந்தையிலும் விந்தை, வேடிக்கையிலும் வேடிக்கை. இன்னொரு விந்தை என்னவென்றால், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதை பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழ் மாநில காங்கிரசும் அதை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறது, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர் சொல்லுகிறார், இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மின்சார கட்டணத்தை ஏற்றி மக்கள் மீது வரி சுமையை இந்த அரசாங்கம் சுமத்துகிறது என்று ஒரு கடுமையான குற்றச்சாட்டை சொல்லுகிறார். ரைட், அந்த குற்றச்சாட்டை நியாயமான குற்றச்சாட்டாக எடுத்துக்கொள்கிறேன். அதே மாநில அரசாங்கத்தை கேட்கக்கூடிய கேள்வி கேட்கக்கூடிய வாசன் அவர்கள், அவர் கூட்டணியில் இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் பல உரிமைகளை வெள்ள பாதிப்பு வந்தபோது, புயல் பாதிப்பு வந்தபோது, தமிழ்நாடு தத்தளித்த போது வட மாநிலங்களும் தென் மாநிலங்களும் ஏறக்குறைய ஒரு 10-12 மாவட்டங்கள் தண்ணீரில் மூழ்கி பேரிடரில் சந்தித்த போது இந்த ஒன்றிய அரசாங்கம் நிதி வழங்காதது பற்றி ஏதாவது வாய் திறந்திருக்கிறாரா? இப்பொழுது மாங்காய் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று வாய்க்கு வந்ததை உளறி கொண்டிருக்கிறார் திரு வாசன் அவர்கள். அவர்கள் தன் நிலை உணர்ந்து பேசினால் அவருக்கு நல்லது. அவர் ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் வந்தவர். இருந்தாலும் அனைத்து பாரம்பரியங்களையும் மறந்துவிட்டு இப்பொழுது ஒரு மதவாத கட்சியுடன் கூட்டு சேர்ந்து இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஜி.கே. வாசன் அவர்கள் இது போன்று தரக்குறைவான பேட்டிகளை வெளியில் கொடுக்காமல் நிறுத்தி கொண்டால் அவருக்கு நல்ல நன்மையாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்து இன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரசாங்கம் கொடுத்த விலையில்லா தொலைக்காட்சி, மின்விசிறி போன்ற பொருள்களை போட்டு உடைத்து போராட்டம் நடத்தியிருக்கிறார். மின் கட்டணம் கையை சுடுகிறது என்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இந்த தொலைக்காட்சி வந்ததினால்தான் நாட்டு நடப்பை மக்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய கருத்து, அந்த தொலைக்காட்சியாலேயே பொய் பிரச்சாரத்தை நம்பி ஒரு முறை மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றினார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இவர் வீட்டில் ஓடக்கூடிய உயர்ந்த வகை டிவியில கொண்டு வந்து உடைத்திருந்தால் மகிழ்ச்சி பெற்றிருக்கலாம், சந்தோஷம் அடைந்திருக்கலாம். ஏனென்றால் மின்சார கட்டணம் கையை கடிக்கிறதுன்னு. ஏழை மக்கள் பார்க்கக்கூடிய, வசதி வாய்ப்பற்றவர்கள் பார்க்கக்கூடிய மின்சாதனங்களை கொண்டு வந்து சாலையில் போட்டு விட உடைத்து இவர் போராட்டம் நடத்துகிறார், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். இவர் இருக்கிற இருப்பு இருந்ததும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தான். அப்பொழுது சிலிண்டர் விலை கூடியிருக்கிறது, இந்த பல விளைபொருள்கள் கூடியிருக்கிறது, விலைவாசி கூடியிருக்கிறது, சிலிண்டர் விலை கூடியிருக்கிறது, பெட்ரோல் விலை கூடியிருக்கிறது, டீசல் விலை கூடியிருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இது எதையாவது பற்றி ராமதாஸ் அவர்களோ போராட்டம் நடத்தியிருக்கிறாரா? திரு வாசன் அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறாரா? போராட்டமே நடத்த வேணாம், ஒரு கண்டன அறிக்கையாவது வெளியிட்டு இருக்கிறார்களா என்பதை சிந்திக்க வேண்டும், மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.